தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சட்டவிரோதமான நிதி திரட்டிய வழக்கில் தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பின் அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. பல அடிப்படைவாத செயல்களில் ஈடுபடுவதாகவும் பயங்கரவாத தொடர்பில் இருப்பதாகவும் எழுந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மற்றும் ரெய்டு நடத்தி சில ஆண்டுகள் முன் பிஎஃப்ஐ அமைப்பை மத்திய அரசு தடை செய்தது. அதன் தொடர்புகள் குறித்து இன்றும் விசாரணை நடந்து வருகிறது. இந்த நிலையில் பிஎஃப்ஐ அமைப்பின் மூலம் ஹவாலா போன்ற வழிகளில் திரட்டப்பட்ட நூற்று முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் நிதியை பயங்கரவாத செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்டது மட்டுமல்லாமல் கேரளாவின் பல்வேறு பகுதிகளில் அறக்கட்டளைகளை உருவாக்கி அதன் மூலம் சொத்துக்களையும் வாங்கியுள்ளதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு அமைப்பான என்ஐஏவும் மாநில போலீசாரும் தனித்தனியே விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்துள்ளன. மேலும் சட்டவிரோதமாக நிதி திரட்டப்பட்டது குறித்து அமலாக்கத்துறையும் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் கேரளாவின் ஆலப்புழா, பத்தினம்திட்டா, வயநாடு, மலப்புரம், பாலக்காடு, திருவனந்தபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக சுமார் அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பிஎஃப்ஐ வாங்கியதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளது. ஏற்கனவே அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள பிஎஃப்ஐ அமைப்பின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ள நிலையில் இப்போது அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மொத்தமாக நூற்றி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள பிஎஃப்ஐ அமைப்பின் சொத்துக்களை பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது.